இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. அவர் எப்பேற்பட்ட இடத்தை விட்டுட்டு அவர் நமக்குள்ள வாசம் பண்றார் தெரியுமா? அவர் இடம் இல்லாம இங்க என்ன செய்யல, வரல. அவர் உங்களையும் என்னையும் நேசிப்பதினால், அன்பு கூர்ந்ததினால், நல்லவர்கள் என்பதினால் அல்ல, கிருபையாக நம்முடைய ஆவியை இயேசுவின் இரத்தத்தினால கழுவி சுத்தமாக்கி அவருடைய பிரசன்னத்தினால் அதை நிரப்பி தனக்கு உறைவிடமாக அவர் என்ன செய்திருக்கிறாரா, மாற்றி இருக்கிறார். எப்படி அங்க மோசேயோட ஆசரிப்பு கூடார உடன்படிக்கை பெட்டி அவருடைய இருப்பிடம் என்று சொல்லப்பட்டதோ, சாலமோன் கட்டின எருசலேம் தேவாலயம் அவருடைய இருப்பிடம் என்று சொல்லப்பட்டதோ, இன்றைக்கு ஒவ்வொரு விசுவாசியின் ஆவியும் அவரது இருப்பிடமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.